இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி கலாக்கண்ட் செஞ்சு அசத்துங்க. கட்டாயம் அடிகனமான பாத்திரம் தான் இதுக்கு வைக்கணும். அடிகனமான பாத்திரத்தில் 1/4 கப்பு தண்ணி, தண்ணி சேர்க்காத திக்கான பால் 2 லிட்டர். என்கிட்டக்க அடிகனமான பாத்திரம் அப்படின்னா இது ஒன்று தான் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்தேங்க. 2 கூட வாங்கிட்டு வந்துருந்துருக்கலாம். சைட்லேயே இன்னொரு பாத்திரம் வந்து வச்சுருக்கேன். அது கொஞ்சம் பழைய பாத்திரம். ரெண்டுலேயுமே நான் ரெண்டாக பகிர்ந்துட்டு அந்த பாத்திரத்தில் இருக்க பால் வந்து கொஞ்சம், அதாவது இந்த ஃபுல் நிறைய பால் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து கொஞ்சம் வத்துனதும் இந்த பாலை தூக்கி அதில் ஊற்றிக்கிறலாம் அப்படின்னு சொல்லி யோசித்து வச்சுருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரணும். இது வந்து சிம்லலாம் வைக்காதீங்க, ஒரு மிதமான தீ. ரொம்ப இது ஆக்சுவலி ஹையில் வச்சு இது பண்ணால் பண்ணலாம். ஆனால் அடி பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் ஃப்ளேமை மட்டும் லைட்டாக கம்மி பண்ணி வச்சுட்டு பக்கத்துலேயே தான் இருக்கணும். இது இந்த கலாக்கந்த் பண்ணும்போது வேறு ஏதாவது வேலை பார்த்தோம் அப்படின்னா இது கட்டாயம் வந்து கொலாப்ஸ் ஆயிரும். அதனால் பக்கத்தில் இருந்தே கிளறுங்க. கொஞ்சம் வந்து சிரமமான இருக்கிற வேலையாக தான் இருக்கும். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்கும். இன்னைக்கு காலைல தான் இதை எடுத்து எல்லாத்துக்கும் கொடுத்தேன். எல்லாருமே சாப்பிட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது அப்படின்னாங்க. பால் வந்து ஓரளவுக்கு இதை வந்து வற்றணும், அதாவது பாதிக்கு பாதி வற்றணும். சைடில் வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸு, அதில் 1/4 கப்பு தண்ணி சேர்த்து இதில் வந்து ஊற்றிக்கிறலாம். டைரெக்டாக சேர்க்கும் போது லெமன் ஜூஸில் வந்து அந்த புளிப்பு வாசம் தெரியும். அதனால் கட்டாயம் இப்படி பண்ணுங்கள். இப்போ வந்து பாதி அளவுக்கு வற்றி இருக்குது. வற்றி இருக்கிற அந்த இதில் வந்து நம்ம லெமன் ஜூஸையும் சேர்த்து நல்லா அடியொட்ட கிளறும் போது இந்த பால் லெமன் இது வந்து கொஞ்சம் திரிஞ்சு வரும். அதாவது நம்ம அந்த பன்னீர் இது ரேஞ்சுக்கு வரும். நல்லா இதை வந்து இந்த மாதிரி சைடில் இருக்க ஆடைகள் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விடணும். அப்படி எடுத்து விடும்போது அந்த ஆடைகள் எல்லாம் உள்ளே பட்டு அந்த பால் வந்து நல்லா சுண்டி வரும். இந்த கலாக்கண்டு வந்து கடையில் வாங்கணும் அப்படின்னா கட்டாயம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். வீட்டில் கொஞ்சம் சிரமமாக இருந்தாலும் நல்லா வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குங்க. கட்டாயம் செஞ்சு பாருங்கள். இது வந்து பாதி அளவுக்கு வத்துனதுக்கு அப்புறமேட்டு நம்ம இதில் வந்து சுகர் சேர்த்துக்கலாம். இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தவங்க வீட்லேயும் இப்போ வந்து நான் கம்மியாக சாப்பிட்லாம், நீங்கள் கூட சாப்பிட்லாம். அந்த அந்த அளவுகளில் வந்து கொஞ்சம் வந்து மாறுபடும். நான் வந்து இன்றைக்கி அந்த 2 லிட்டர் எடுத்திருக்கேன் இல்லைங்களா, அதுக்கு வந்து நம்ம சுகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப்பை விட கம்மியாக வந்து 3/4 கப்பு சேர்த்துருக்கேன். இங்கே சேர்த்து இதோட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ இதை விட ஆக்சுவலி கம்மியாக வற்றணும். நான் வந்து முன்னாடியே இது பண்ணிட்டேன். ஏன்னா எனக்கு வந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீங்கள் என்ன நினச்சாலும் சரி, நான் வந்து 3:30க்கு ஸ்டார்ட் பண்ணேன். இதை வந்து இடையில வந்து பாப்பா வந்து கூப்பிட்றதுக்கு வந்து ஒரு அரை மணி நேரம் தான் வெளியில் போயிருப்பேன். 7 மணிக்கு தான் முடித்தேன் நான். அவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ரொம்ப டைம் எடுத்துருச்சு. நல்லா இப்போ வந்து திரண்டு வந்திருக்கு. அடுப்பு இதெல்லாம் பாருங்கள், சைட்லெல்லாம் அவ்வளோ ஹீட் ஆகிடுச்சு. உங்களுக்கான இந்தியாவில் அடுப்பில் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கு டக்குன்னு ரெடி ஆயிரும். நல்லா அந்த சுகர் எல்லாம் இது பண்ணி பால் எல்லாம் வற்றுனதும் ஒரு அரை டீஸ்பூன் நெய் கட்டாயம் சேர்த்துக்கோங்க. ஒரு சின்ன கிண்ணம் இந்த மாதிரி எடுத்து அதில் வந்து வெண்ணெய் தடவி நம்ம ரெடியான அந்த இதையும் வச்சிடணும். கலாக்கந்தையும் போட்டு மேலே வந்து ஆப்ஷனல் நட்ஸு வந்து சேர்த்துக்கோங்க. நான் முந்திரி பருப்பை வந்து மேலே போட்டு அப்படியே வந்து 4 to 3 5 hours அல்லது 3 hours வந்து நீங்கள் விட்டுட்டு கட் பண்ணலாம். நான் நைட்டு வந்து வச்சுட்டு இன்றைக்கி காலையில் வந்து ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணேன். சின்ன பாப்பா கொடுக்கல, பெரிய பாப்பாவுக்கு மட்டும் இதை கொடுத்தேங்க. சாப்பிட்டுட்டு உண்மையிலுமே எல்லாருமே அப்ரிஷியேட் பண்ணாங்க. ரொம்ப சாஃப்டாக இருந்துச்சு. கட்டாயம் இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நான் எந்த எடிட்டும் பண்ணலை. எப்படி இருக்குன்றது உங்களுக்கு வந்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. தீபாவளி ரெசிபிஸ் வந்து இது போன வருஷமும் நிறைய ரெசிபிஸ் நான் போட்டிருக்கேன். இப்பையும் தொடர்ந்து போடுறேன். கட்டாயம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. பாய்.